viruchigam பணம் வருவதற்கான தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபட்டா பணம் வரும்? பணம் வந்துருச்சு சார், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பணம் வந்துருச்சு, இல்ல ஆல்ரெடி நான் பணம் வச்சிருக்கேன், ஆனா அது நிலையா இருக்கணும் சார், அதற்கு என்ன பரிகாரம் சார்?
விருச்சகத்திலே இருப்பவர்களுக்கு மாந்திரிக ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று viruchigam எண்ணினால், சும்மா இந்த பத்து லட்சம் அஞ்சு லட்சம்னா வேணாம் சார், நான் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். மீனவர் குடும்பத்தில் நீங்களும் லௌகிக வாழ்க்கை, கணவன் மனைவி, பொருளாதாரம் இது போன்ற வாழ்க்கையெல்லாம் நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா சார் வேலையே இல்லை. ஒரு விருச்சிக ராசி மீனுக்கு பொறி போட சொல்லுங்க, வேலை கிடைச்சு சார். விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில உங்களுக்கு அசுப விரயங்கள் வரவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு
நீங்க மீன் பொறி போட சொல்லிட்டீங்க, நாங்க போட்டோம். எங்களுக்கான தெய்வம், எங்களுக்கான வழிபாடு, யோகத்தோட கூடிய பணம், செல்வம்.
செல்வம், யோகம்.
ம் சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
சார் துலாம் வரைக்கும் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், பல தடைகளை தாண்டி.
ஆமா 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 ஆமா.
viruchigam பணம் வருவதற்கான தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபட்டா பணம் வரும்?
ம் ம்
பணம் வந்துருச்சு சார், நீங்க சொன்னதுக்கப்புறம் பணம் வந்துருச்சு, இல்லை ஆல்ரெடி நான் பணம் வச்சிருக்கேன், ஆனால் அது நிலையா இருக்கணும் சார், அதற்கு என்ன பரிகாரம் சார்?
ம் ம் விருச்சிக ராசி சந்திரன் நீச்சமான இடம் அப்படின்னா, நான் ஏற்கனவே விருச்சிகத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். நீங்கள் ஜோதிடம் பலன் கேட்க பிறந்தவர்கள் அல்ல, பலன் சொல்ல பிறந்தவர்கள் அப்படின்னு அழுத்தி சொல்லியிருப்பேன்.
போன வட்டமே அழுத்தி சொல்லியிருக்கீங்க,
அதையும் இன்னும் அழுத்திடுறேன், பலன் சொல்ல பிறந்தவர்கள் அப்படின்னு. நீங்க ஆள பிறந்தவர்கள் அல்ல, ஆள போறவரை நீங்கள் வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கீங்க. யோ இப்படிலாம் இருந்தாதான் நீ ஆள முடியும் அப்படின்னு வழி நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு குருவா இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த viruchigam.
ஒரு குருவா.
விருச்சிகத்துல தான் கேது உச்சமடையக்கூடிய இடம் சொல்லி லாஸ்ட் வாட்டி நான் பேசியிருக்கேன். இப்போ இந்த விருச்சிகத்துக்கு பணம் வர வேண்டும் அப்படின்னு ஒரு கதையை நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். அப்போ பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று viruchigam எண்ணினால், ஓ இவங்களுக்கு வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தான் இவங்களுக்கு ரெண்டாம் இடமே சார். பொதுவாகவே ஒரு பரம ரகசியம், தேவ ரகசியம் அப்படின்லாம் சில விஷயங்கள் இருக்கு, பிரம்ம ரகசியம்லாம் இருக்கு. இப்போ ஜோதிடத்தில ஒரு ரகசியத்தை நான் சொல்றேன். குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்றாங்கல்ல நிறைய பேர்.
ம்
பொதுவாகவே குரு எங்க வேணாலும் இருக்கட்டும் அவங்க ஜாதகத்துல, அதை விட்டுருவோம். அதை தாண்டி ஒரு சப்ஜெக்டை நீங்க நான் சொல்றேன். எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம், தனுசு எந்த வீடோ அந்த வீட்டிலே ஒருவன் மிகுந்த அடியை பெற்ற பிறகே அந்த இடத்துல பாக்கியத்தை பெறும்.
கொஞ்சம் தெளிவா சொல்லிருங்க சார், எனக்கு கரெக்டா புரியல, என்னால புரிஞ்சுக்க முடியல.
அதாவது எந்த ராசியா வேணாலும் இருங்க, எந்த லக்னமா வேணாலும் இருங்க, உங்களுக்கு தனுசு என்ற வீடு எந்த வீடாக வருகிறதோ, ஐந்தாம் வீடா, நாலாம் வீடா, பத்தாம் வீடா, அந்த இடத்துல விடுற அடி மிகப்பெரிய அடியா இருக்கும் சார்.
ம் சரி. ம் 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 பத்தாம் வீடா? ம் ஓ சரி சரி, இப்ப புரிஞ்சிருச்சு, இப்ப புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சு, உறவுகளுக்கும் புரிஞ்சிருக்கும். ம்
இப்ப கன்னி ராசி அம்மா வழி உறவு, வண்டி, வாகனம், சொத்து, வீடு, பிளாட்டு, இதுல இருக்க அனுபவம் பெரிய அனுபவமா இருக்கும். குரு நின்ற இடம் பாழ் என்பது அப்புறம், முதல்ல குருவோடைய வீடு தான் பாழ். தனுசும் மீனமும் எந்த வீடாக வருகிறதோ அந்த வீடு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும்.
பாடத்தை கற்றுக் கொடுக்கும்.
அதன் பிறகுதான் குரு நின்ற இடம் பாழ்.
ம்
அதனாலதான் விருச்சக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்குரியவனே பாழாயிரம்.
ம் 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 ம்
அதான் அடி நொறுக்கி எடுத்துரும். அதன் பிறகு அடிச்சு துவைச்சு காய போட்டு அதுக்கப்புறம் அயன் பண்றதுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நடக்கும்.
ம் ம்
அதன் பிறகுதான் ஓரளவு ஞானம், பொறுமை அதெல்லாம் வரும் விருச்சகத்துக்கு. நீங்க எந்த எவ்வளவு நாள் எடுத்துக்கோங்க சார், மிதுன ராசி எடுத்துக்கோங்க, நேரா ஏழாம் இடம் குருவோடைய வீடு, தனுசோடைய வீடு. அவங்க ஜாதகத்துல எங்க வேணாலும் குரு இருக்கும். ஒண்ணு கலத்திரம், இல்ல பிசினஸ்ல சரியான அடி வாங்கின பிறகுதான் அவங்களுக்கு பிசினஸ்னா என்ன, கலத்திரம்னா என்ன, மனைவினா என்ன, நண்பன்னா என்னன்னு புரியும்.
ம்
குருவோடைய வீடு எந்த வீடாக வருகிறதோ, தனுசு உங்க ராசிக்கோ லக்னத்திற்கோ எந்த வீடாக வருகிறதோ அந்த இடம் பாழ்.
ம்
அதில் பல தோல்விகளை கண்ட பிறகுதான் நீ வெற்றி அடைவாய்.
ம்
ஈஸியா ஏறிட முடியாது. குரு நின்ற இடம் பாழ் என்பது ரெண்டாவது. குருவோடைய வீடு எந்த வீடாக வருகிறதோ அதுதான் முதல்ல பாழ்.
ம்
அப்ப விருச்சகத்துக்கு ரெண்டாம் இடம் பாழ்.
குடும்பம், வருமானம், வாக்கு.
ஆஹ் அடி நொறுக ஒரு வா விஷயத்த சொல்லிட்டா காப்பாத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும் சார். நாளைக்கு தரேன் என் பணம் சொல்லிட்டா தர முடியாது. நாளைக்கு எப்படிலாம் தந்துடலாம் தைரியமா சொல்லிடலாம் இப்போ. ஆனா கா வாக்கை காப்பாத்த அவ்வளவு கஷ்டப்படுவான், குடும்பத்தை காப்பாத்த அவ்வளவு கஷ்டப்படுவான், நொந்து நூலாய் நூடல்ஸாய். ஏன் இந்த வாழ்க்கை என்று ஒருவன் ஒவ்வொரு நிமிடமும் தன்னை கேட்டுக்கொள்கிறான் என்றால் அவன் விருச்சகம்.
ம்
எமோஷனல் கேரக்டர் ரொம்ப கஷ்டம் உண்மையிலே விருச்சகம். ஆனா எவ்வளவு அடிச்சாலும் எழுந்து நிற்பான் சார். அண்டர்டேக்கர் மாதிரி டக்குன்னு லைட் ஆஃப் ஆகும், எழுந்து போது அண்டர்டேக்கர் பின்னாடி நிற்பார். அந்த மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் எழுந்து நிற்பான். அது விருச்சகத்துக்கு தகுதி. விருச்சகத்திலே இருப்பவர்களுக்கு மாந்திரிக ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்.
ம்
உணவுலே கலந்து எனக்கு செய்வனை செஞ்சுட்டாங்க, உணவுல ஃபுட்டுல கலந்து கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் விருச்சகத்துக்கு ஜாஸ்தி சார். என்ன மறைவு ஸ்தானம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், அங்க சனியோடைய நட்சத்திரம் இருக்கு.
அப்படியே பன்னெண்டாம் இடத்துல சனி உச்சமா, அந்த இருட்டு பக்கத்துல இந்த இருட்டு, அந்த இருளிலே நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் விருச்சிகத்துல நடக்கும்.
ம்.
அதனாலதான் அங்க கேது உச்சமாயிடுறாரு. நீ எல்லாம் ஆடு தம்பி ஆடு, நீ சந்தோஷமா இருக்கிற அப்படின்ட்டு பிடிச்ச ஒரு இடத்துல விரக்தியை கொடுத்து ஞானத்தை கொடுக்குற. விருச்சகத்திற்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பணம், பொருளாதாரம், லௌகீக வாழ்க்கையில நீங்களும் மற்றவர்களை போல வாழ வேண்டும். உங்களுக்கு மட்டும் இந்த உலகம் தனியா கடவுள் ஒரு தனியா சப்ஜெக்டை வச்சு படைச்சிட்டாருலாம் நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை அமைச்சிருக்காரு கீழே, அதுல உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு. நீங்களும் லௌகிக வாழ்க்கை, கணவன் மனைவி, பொருளாதாரம் இது போன்ற வாழ்க்கையெல்லாம் நீங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்புறவங்களுக்கு இது நடக்கும் சார்.
ம்.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், நம்புறவங்களுக்கு இது நடக்கும் சார். மீனுக்கு பொறி போடுவது,
ம். இது பரிகாரத்தை முதல்ல சொல்லியாச்சு.
ஆமா, ஆனா நீங்க மீன் சாப்பிட்றத விட்டுடணும்.
ம். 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 ம்.
நான் நான்வெஜ் மீன் சாப்பிடுவேன், மீனுக்கு பொரியும் போடுவேன்னா நீங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க.
ம்.
அதாவது நான் பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், பத்து பேர் சாப்பிடும்போது மண்ணள்ளியும் போட்டுருவோம்னா இது எப்படி மேட்ச் ஆகும்? அது மேட்ச் ஆகாது. நீங்க மீன் சாப்பிட்றத நிப்பாட்டணும். ஏன் மீன் சாப்பிடுறதை நிப்பாட்டணும்? நீங்க உங்க அப்பா என்பவர் ஒன்பது, உங்க அப்பாவுக்கு உங்க அப்பா என்பவர் உங்களுக்கு ஐந்தாம் இடமா வருவார். அதுதான் தாத்தான்னு சொல்றோம். அந்த தாத்தா என சொல்லக்கூடிய இடம் மீன ராசியா வரும். அங்கேதான் முதல் முதல் தச அவதாரங்களே எடுக்கும் போது மச்ச அவதாரத்தை இறைவன் எடுக்கிறான். நீரிலே வாழக்கூடிய அவதாரமான மீன் மச்ச அவதாரம் பேர். அவர்தான் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சொல்லக்கூடிய மச்ச அவதாரம். அந்த மீனை நீங்கள் தெய்வமாக நினைத்து பாவித்து மீனுக்கே உணவளித்து வந்தால் உங்க வாழ்க்கை மாறும் சார்.
ம். ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயும் பதிமூணுலயும் என்னுடைய நியூமராலஜி குருநாதர் ரகுநாதன் சார், நீ போய் மீனுக்கு டெய்லி பொறி போடுன்னுவார். நான் காலையில எழுந்த உடனே முதல் வேலையா செய்வேன், காலைல டெய்லி பொறி போடுவேன். உன் வாழ்க்கை ஒரு நாள் பெரிய லெவல்ல மாறும் சொல்லுவார். ஒரு நாள் அவரையும் கூப்பிட்டு போயிருந்தேன், மீனுக்கு பொறி போட்டுட்டே இருக்கேன். இவ்வளோ பெரிய மீன் சார், நல்லா கோல்டன் கலரு. எப்படிதான் அந்த குளம், அதாவது நம்ம வாங்கி வளர்க்குற குளத்துல இருந்தா ஓகே, அது ஒரு பழமையான சிவன் கோயில், ஊர் உள்ள இருக்க சிவன் கோயில். அந்த கோவில்ல ஒரு இவ்வளோ பெரிய ஒரு தங்க கோல்டு ஃபிஷ்கள், கோல்டு கலர் சார் அந்த ஃபிஷ். அப்படியே மேல வந்து அந்த பொறி எடுத்துட்டு போச்சு. அப்ப பார்த்துட்டு அவர் ஒரு பலன் சொன்னாரு, தங்க நிற மீன் வந்து எடுத்துட்டு போகுது சம்பத்து, உன் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பிரகாசமா இருக்கும் எதிர்காலத்துலன்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டே பதிமூணான்னு தெரியல எனக்கு, ஆனா பன்னெண்டு டு பதிமூணு அந்த டைம் தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ பேசிட்டே இருக்கும்போது கோவில் அபிஷேகம் பண்ணும்போது மணி அடிப்பாங்க.
ம்.
அந்த மணி சவுண்ட் வச்சு எனக்கு ஒரு பலன் சொல்லுவார். நல்ல சகுன நிமித்தமா இருக்கு, உன் வாழ்க்கை பெரிய லெவலில் மாறும்னு சொல்லி இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தேன் சார் நான். அதுக்கப்புறம் போக கூட என்னால் டைம் இல்லாத அளவுக்கு நான் வேலையில பிஸி ஆயிட்டேன். இந்த பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் ஒர்க்கில் பிஸி ஆயிட்டேன். என்னுடைய அனுபவம், சொந்த அனுபவத்தை சொல்றேன் சார் உண்மையிலே. ஏன்னா நான் விருச்சக லக்னம்.
ம் ம் ம்
அவர் எதுக்காக போட சொன்னாரு, ஏன் எதுக்குன்னா நான் கேள்வியெல்லாம் கேட்கல சார். நீங்க எது நீங்க சொல்றீங்க நான் செய்யறேன், அவ்வளவுதான் சார்.
அப்புறம் நம்மளா புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டது இது.
இப்ப கூட என்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, யாருன்னா ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே பிளைண்டா ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் நம்ம கூட இருக்கிறவங்க மூலியமா தான் நம்மளுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க முடியும். எப்படி இறைவன் டைரக்டா கொடுக்க முடியும்? இறைவன் கூட இருக்கிறவங்க மூலியமா நம்மளுக்கு ஒரு மெசேஜ் கொடுப்பாரு, நான் அதை ஃபாலோ பண்ணணும்.
ஒவ்வொரு மனிதனும் ஒரு பிரபஞ்சம் தானே சார்.
பிரபஞ்சம் தானே. ஒவ்வொருவரும் நடமாடும் ஏடிஎம் பார்த்திருப்போம், நடமாடும் ரத்த வங்கி பார்த்திருப்போம், நடமாடும் தெய்வம் சார்.
ம்
உள்ள இருக்கிற தெய்வத்தை உணர்ந்துட்டா நீங்க மகான். தெய்வத்தை உணராத அபிலாசையில போய் நீங்க மூழ்கிட்டீங்கன்னு வைங்களேன், நம்ம மனிதன். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள தெய்வம் இருக்கு, அதை நீங்க உணரல. ஆனா உங்களுக்குள்ள இருக்க தெய்வத்தை நான் உணர்ந்துட்டேன். அப்ப நீங்க சொல்ற வாக்கா நான் தெய்வ வாக்கா நினைச்சு அப்படியே செய்வேன். அது என்னுடைய பழக்கம். நான் அப்படியே பிளைண்டா ஃபாலோ பண்ணேன். அதோடைய வெற்றியை நான் பார்த்திருக்கிறேன். காரணம், விருச்சக ராசியிலே பிறந்தால் ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய மச்ச அவதாரம் சார். இறைவன் அங்கதான் முதல் அவதாரத்தை எடுக்கிறான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியத்துல முதல் அவதாரத்தை எடுக்கிறான். ஏன்னா நீரில் இருந்துதான் உயிர் தோன்றுகிறது என்பதுதான் ரகசியம் சார். குழந்தை போறதுக்கு முன்னாடி பன்னீர் குடம்னு ஒண்ணு உடையும் சார்.
ம் நீர் குடம்.
ஆஹ் நீர் குடம், நீர் குடம் உடையணும். நீர் குடம் உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் குழந்தை பிறக்கும். அந்த நீர் குடம் உடையறதுல தான் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லாம் சொல்லுவாங்க. தலை திரும்புது, தலை திரும்பல, கால், இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
ம்
ஆப்ரேஷன் தான் பண்ணி எடுக்கணும், இப்படிலாம் சில விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆனா உயிர் என்பது நீரிலே தான் முதல்ல தோன்றுகிறது என்ற தாத்பரியத்தை உணர்த்துவதற்காக தான் முதல்ல மச்ச அவதாரத்தை எடுக்கிறார்.
ம்
அங்கிருந்து தான் அப்புறம் ஒவ்வொரு அவதாரமா மாறுறாரு, தசாவதாரங்களா மாறுறாரு. அந்த மச்ச அவதாரமே வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்ன சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாயிடுறாரு. யாரு? விருச்சகத்துக்கு. இப்ப மச்ச அவதாரத்தை வணங்கினால் மீன் சாப்பிட்றத விட்டுட்டு இவர்கள் கடவுளாக பாவிச்சு மீனுக்கு பொறி போட்டுட்டு வந்தாங்க. இவங்க நிறைய பேர் பொறி போடுவாங்க எதனா ஒரு கோவில்ல, அங்க போய் நின்று போட்டுட்டு கூடாது.
ம்
எங்கேயுமே அமைதியா இருக்கிற இடம், அதிகமா மக்கள் இல்லாத கூட்டம், அந்த மாதிரி இடத்துல போய் அதை அந்த அதை உணர்ந்து, அந்த ஃபீலோட உணர்ந்து அந்த மீனுக்கு உணவளிக்க சொல்லுங்க. நீங்க பொறி தான் போடணும்னு கிடையாது சார். மீன் என்னென்ன வேணாலும் சாப்பிடும். நீங்க எது போட்டாலும் நல்லா அதை உடைச்சி அது சாப்பிட்ற அளவுக்கு அழகா போட்டு விட்டீங்க, சூப்பரா சாப்பிடும்.
ம்
பாருங்க வாழ்க்கை எப்படி மாறும், பெரிய லெவல்ல வாழ்க்கை மாறிடுச்சு.
சில உறவுகள் கேட்பாங்க, வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கோம் அதுக்கு போடலாமா அப்படிம்பாங்க.
ஃபிஷ் டேங்க் வந்து உங்களுடைய ஆசைக்காக நீங்க வச்சிருக்கீங்க, உங்களுடைய ஆசைக்காக வச்சிருக்கீங்க. நான் சொல்வது கோவில் குளங்களிலே இருக்கக்கூடிய இறைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மச்ச அவதாரத்துக்கு சொல்றேன். இப்ப வீட்டுல இருக்கிற மீனும் மச்ச அவதாரம் தான், அதுவும் கடவுள் தான், இல்லைன்னு சொல்லலை. அது உங்களுடைய அபிலாசைக்காக வளர்த்துட்டு இருக்கீங்க, ஒரு அழகுக்காக வளர்க்குறீங்க, ஆசைக்காக வளர்க்குறீங்க, இல்ல வாஸ்து மீனுன்னு கூட சொல்லி வளர்ப்பீங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்க வெளியே போய் கோவில் குளத்தில் ஆற்றங்கரையில் போய் நீங்க வந்து போடுங்க, உங்க வாழ்க்கையில ஒரு தொண்ணூறு நாள்ல ஒரு மாற்றம் தெரியும் சார்.
ம்.
தொண்ணூறே நாள் ஒரு எதனா ஒரு மாற்றம் தெரியும், நிச்சயமா தெரியும் சார். வேலையே இல்லை ஒரு விருச்சிக ராசி மீனுக்கு பொறி போட சொல்லுங்க, வேலை கிடைச்சிடும், கிடைச்சே தீரும் சார்.
ம்.
ஏன்னா விருச்சிகத்துக்கு பத்துக்கு எட்டு, பத்துக்கு எட்டுன்னா பத்துனா வேலை, பத்துக்கு எட்டுன்னா ஐந்தாம் இடத்துக்கு, ஐந்தாம் இடத்துக்கு பொறி போட்டா பத்துக்கு எட்டு வேலை செய்யும், வெளியூர்ல வேலை கிடைச்சிடும் சார்.
ம்.
அப்ப நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேனே, பத்துக்கு எட்டுன்னா எனக்கு வேலை விட்டு போயிடுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்படியும் ஒரு கான்செப்ட் கேட்பாங்க நம்ம மக்கள்.
ம்.
ஏன்னா ஐந்தாம் இடத்தை வேலை செய்ய வச்சா பத்துக்கு எட்டாம் அதிபதி ஆச்சு, அது எப்படி சார் வேலை செய்யும்? வேலையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது தீர்வை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும்.
ம். இல்லை ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும், ம்.
பத்துக்கு எட்டு, பத்துக்கு எட்டுனாலே யோகம் சார். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம்னா எட்டு தான். நீங்கள் சரியா இருந்தா அது சரியா இருக்கும். நீங்க கொய்யா செடி வச்சா கொய்யாக்காய் காய்க்கும், தென்னங்குமுள்ள வச்சா இளநீர் வரும். நீங்கள் விதைத்தது பலனாக நீங்கள் பெறுவீர்கள்.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
அப்ப விரைய செலவை நான் கட்டுப்படுத்தணும் சார். நான் என்ன பண்ணலாம் சார்? விருட்சத்துக்கு வாழ்க்கையில உங்களுக்கு அசுப விரயங்கள் வரவே கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு சைக்கிள் இருக்குல்ல சார், கையில ஓட்டுற சைக்கிள், கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சரு, அந்த தள்ளிட்டு போற மாதிரி வண்டிங்க, உட்கார வச்சு தள்ளிட்டு போற வண்டிங்க, இல்லைன்னா ஸ்டிக்கு, இந்த மாதிரி.
ம். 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 ம்.
ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி உச்சம் சார், இடுப்புக்கு கீழே பாதிப்பு இருக்கும்.
ம். ம்.
அந்த பாதிப்பு உள்ளவர்களை நீங்க பாத்துக்குங்க. ஒரு ரோட்ல ஒரு நாய் அடிபட்டு போயிருக்கும், கூட்டுமை கட்டு போட்டு விடுங்க, அது உங்க வாழ்க்கையை மாத்தும் சார்.
ம்.
ஏன் உங்க கண்ணுல அது மாட்டுது? முதல்ல அதை யோசிக்கணும் சார். ரோட்ல வந்து நாய் அடிபட்டு போயிருக்கு, அதை போய் கட்டு போட்டு விட்டா வாழ்க்கை மாறும் சொல்றீங்க. இந்த முட்டாள்தனமா இருக்கே சார், எப்படி சார் இதெல்லாம் சாத்தியம்? உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு டெக்னாலஜியில அப்படின்னு சொன்னா கூட, என்னதான் டெக்னாலஜி உலகத்துல போனாலும் நீ காத்தை தான் சுவாசிக்கணும். அதுக்கு எதனா மாற்றம் இருக்கா சார்?
இல்லை
கிடையாது. போனா உயிர் போனது தான், அது எதனா வர வைக்கிறதுக்கு எதனா மிஷின்ஸ் இருக்கா?
இல்லை.
அப்போ எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு. அந்த கால் அடிபட்ட நாய் ஏன் உன் கண்ணுல ஏன் படணும்? அதை யோசிச்சாலே நான் சொல்ற விஷயம் புரிஞ்சிடும். இந்த இயற்கை நம்மளை சுத்தி நிறைய விஷயத்த கத்துக் கொடுக்குது. ஏய் இங்க பாரு, நாய் அடிபட்டு போயிருக்கு, இதை போய் நீ குணப்படுத்து, உன் வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனாலதான் உன் கண்ணுல அதை காட்டுறேன், இல்லைன்னா வேற ஒருத்தன் கண்ணுல காட்டுவோம்ல.
ம்.
ஒருத்தன் அதர்மம் பண்ணிட்டான், அவனுக்கு நான் பாவத்தை தரணும், அதனால இந்த நாயை குறுக்குல விழ வச்சு அவனுக்கு பாவ கணக்குல எழுதிட்டேன், நாயை அடிச்ச பாவம் அவனுக்கு போயிடும். நீ புண்ணியம் பண்ணிருக்க, இதுக்கு போய் நீ கட்டு போட்டு புண்ணியத்தை சேர்த்துக்க. புரியுதா சார்?
புரியுது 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 புரியுது.
ஒருத்தன் ஒரு பாவ செயலை செஞ்சிருப்பான், அது பாவம், ஒரு பாவ செயலை ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பான், இந்த நாயை ஏத்திருப்பான், நாய் போய் குருவில, இதுவும் பாவ கணக்குல இறைவன் எழுதிட்டு இருப்பாரு. ஒருத்தன் நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து நல்லா செஞ்சிருப்பான், அந்த நாய் இவன் கண்ணில் காட்டுவாரு, அதை போய் இவன் கட்டு போட்டு எடுத்துன்னு வருவான். இந்த புண்ணிய பலன்களை அவன் அனுபவிச்சுட்டு போயினார்.
ம்.
இதுதான் உண்மை. ஸோ அதனால இந்த இறைவன் பண்றன்ற இந்த சின்ன சின்ன நுணுக்கமான சில விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் சார். புரிஞ்சுக்கணும். இல்லை, என் நண்பரை நானும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு கார் எடுக்கலாம்னு நண்பர் சொல்றாரு. சரி, என்ன கார் எடுக்கலாமா, என்ன விஷயம்? சரி ஓகே ரைட்டு, ஷோரூம்க்குலாம் சொல்லிட்டோம், டெஸ்ட் டிரைவ்க்குலாம் வண்டி வந்துருச்சு. சரி கரெக்டாக பாருங்க, அவர் சொல்றாரு இந்த வண்டி தானே எடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. வண்டி வந்து நிற்குது டெஸ்ட் டிரைவுக்கு, அண்ணா இந்த வண்டி தானே எடுக்கணும், எப்படி லுக்கா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஒரு மெசேஜ் வருது, நான் எப்பயோ அவங்க கிட்ட கேட்டிருந்தேன், அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்பதான் அந்த டிஸ்பிளேல நோட்டிபிகேஷன் வருது, நோ அப்படின்னு வருது.
ம் ம் ம்
வெறும் நோன்னு மட்டும் வருது. எப்பவுமே no sir, sir can I call you ஃப்ரீயான்னு கேட்பாங்க, சார் ஆஃபீஸில் பேசவா, இதெல்லாம் கேட்குற ஒருத்தவங்க நான் ஏற்கனவே ஒரு கேட்டிருக்கேன் அவங்க கிட்ட புக்கு, ஆமாம் வேற விஷயமா புக்கு எழுதணும், எனக்கு தமிழ் டிரான்ஸ்லேட்டருக்கு வந்து நீங்கள் வந்து உதவ முடியுமா, அதாவது நான் சொல்கிறத எனக்கு நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் ப்ரெஸ்ஸில் புக்காக போட்டுருவேன், நானே உட்காந்து எழுத முடியாது, நான் புக்குக்கு என்னென்ன கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவேன், டெய்லி எனக்கு ஒரு பேரா எழுதி கொடுக்க முடியுமான்னு மெசேஜ் போட்டிருந்தேன்.
வேற ஒரு விஷயமா கேட்டது.
அவங்க அதுக்கு வண்டி வந்து நிற்கிது, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வருது நோ அப்படின்னு வருது.
ம் ம்
இப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த வண்டி இப்பொழுது உங்களுக்கு தேவையில்லை என்றதை இறைவன் சொல்றாரு.
ம் ம்
அப்படியே அந்த விஷயத்தை விட்டேன். இந்த மாதிரி சகுன நிமித்தங்களை ஃபாலோ பண்ணாலே நீ ஜெயிச்சிடலாம்.
ம்
இதை ஃபாலோ பண்றது பெரிய விஷயம், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிடலாம். நீங்க டபுள் எம்ஏ படிச்சேன்னா பிஹெச்டி படிச்சிடலாம், அது பெரிய விஷயம் அல்ல. ஆனா இந்த சகுன நிமித்தம் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சு நீ அதை கேட்டு நடந்துக்கிறதுன்னு இருக்கு பாருங்க. இது டபுள் இல்ல, ட்ரிபிள் பிஹெச்டி இது நான் சொல்றது. இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும்.
ம்
அதனாலதான் விருச்சகத்துக்கு சொல்றேன். என்ன சார் மீனுக்கு வந்து பொறி போட்டா மாறிட்டேன்னு சொல்றீங்க, எத்தனையோ வருஷங்கள் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், அதெல்லாம் அப்புறம் சார் ஒரு டாக்டர் கிட்ட போறோம், நீங்க இப்ப போடுற மாதிரி நீ பட்டு அவர் ஒரு மாதிரி கொடுப்பாரு, இன்னொரு டாக்டர் கிட்ட ரெண்டு தீனி பட்டு அவர் ஒரு புதுசாக ஒன்று கொடுப்பாரு. ஜோதிடமா அப்படிதான், நான் ஒரு கோயில் சொன்னா நீங்க ஒரு கோயில் சொல்லுவீங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டு ஒரு யாரை கட்டி வச்சணும் சார். அவங்க உங்களுடைய அனுபவத்தை அவங்க அவங்க சொல்றாங்க, எல்லாருமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது வழிகாட்டுன்ற நோக்கத்துல சொல்றாங்க. எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு ஒரு நிமிஷம் நீங்க யோசிங்க, இந்த இந்த செகண்ட் நீங்க ஏன் இந்த வீடியோவை பாக்குறீங்க, ஏன் இறைவன் உங்க கண்ணில் இந்த வீடியோ காட்டுறாரு? இப்ப மச்ச அவதாரத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒன்றும் இல்லை. கண்ணு என்ன பொறி போறதுனால என்ன லாஸ் ஆயிடுது, வாங்க நான் பரிகாரம் பண்றேன்னு எதனா உங்களுக்கு கூப்பிடுறேன்னா கிடையாது.
ம்
நீங்க போய் மீனுக்கு உணவளிங்க, உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்றேன். உதாரணம் நானும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல நான் அந்த வேலையை பார்த்தோன்னு சொல்றேன்.
இன்னைக்கும் எங்கன்னா போனால் அந்த வேலையை நான் பார்ப்பேன். பிள்ளையார்பட்டியில சார் தூக்கி போட்டா காத்துல பறந்து பாதி வரும், இருந்தாலும் நாங்கள் தூக்கி போடுவோம் ஸ்ட்ரென்த்ரா போட்டு தான் விநாயகரை பார்க்க போவேன். அந்த நன்றி என்ற உணர்வு இருக்குல்ல சார், இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் செஞ்சதுக்கு ஒரு நன்றி அந்த பிரபஞ்சம் செஞ்சது இல்லை, இன்னைக்கு நான் மறந்துடக்கூடாது இல்லை, எங்க போனாலும் அந்த வேலையை செய்வேன்.
ம்
முடிந்த அளவுக்கு மீன் சாப்பிடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். முடிந்தால் மீனவர்களுக்கு கூட நீங்கள் உதவி செய்யுங்கள், அதுவும் இன்னும் பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்
சார் இதெல்லாம் செஞ்சுட்டேன், நான் ஒரு விருச்சிக ராசி, என்கிட்ட ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க, நான் பெரிய லெவலில் ரொம்ப ஹை லெவலில் போகணும்னு நினைக்கிறேன். சும்மா இந்த பத்து லட்சம் அஞ்சு லட்சம்னா வேணாம் சார், நான் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும். ஓகே ரைட், ரொம்ப சந்தோஷம். மீனவர் குடும்பத்தில் தந்தையை இழந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி படிக்க வைங்க. உங்கள் வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு சார்.
Super super. ம்
பூர்வ புண்ணியமே வந்து இரண்டு மீன்களை சிம்பிளாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இடம். அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், உங்களுக்கு ஐந்தாம் இடம், சுக்கிரன் உச்சமாற இடம், ரெண்டு ஏழு கூடிய உச்சம், பன்னெண்டாம் அதிபதி உச்சம். இப்படி பல விஷயங்களை நம்ம ஜோதிடத்துல பேசலாம் சார், பேசிக்கிட்டே இருக்கலாம். தீர்வு ஒன்று தான் சார், மீன் சாப்பிட்றத நிப்பாட்டணும் சார். புரோட்டீனுக்குது, வைட்டமின்குது, இதெல்லாம் அப்புறம் அதில் என்ன இருந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு பாக்கியம் இருக்குதா, யோகம் இருக்கா அப்படின்னு தான் நான் பார்ப்பேன் என்னுடைய கோணத்துல. உங்களுக்கு அதில் ஒரு பெரிய மாற்றம் உண்டு சார்.
நிச்சயமா. வழிபாடு சார், நீங்க மீன் பொறி போட சொல்லிட்டீங்க, நாங்க போட்டோம். எங்களுக்கான தெய்வம், எங்களுக்கான வழிபாடு, பணம் வந்துகிட்டே இருக்கிறதுக்கு.
ஆ பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் சார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்ன சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருப்பு ராசியாகும். அது வந்து குருவோடைய வீடாக வந்துருச்சு சார். யாகத்துக்கு நெய் வாங்கிக்கணும் சார், பணம் சேரும்.
ம்
மீன் சாப்பிட்றத நிப்பாட்டிடணும், மீனுக்கு உழவு நிற்கணும். இதையும் தாண்டி முடிந்தால் யாகத்துக்கு பணம் இது வாங்கி நெய் வாங்கி கொடுங்க சொல்லிட்டோம். ரெண்டாவது பரிகாரம்னு கேட்குறீங்க, தெய்வ வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க.
தெய்வ வழிபாடு. ம்
நான் இப்போ தெய்வம்னு எடுக்கிறேன். நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் மிகப்பெரிய யோகம் அடைவீர்கள்?
ம் யோகத்தோட கூடிய பணம், செல்வம்.
செல்வம், யோகம்.
ம்
செல்வம்னாலே ரெண்டாம் இடம், செல்வம்னாலே ரெண்டாம் இடம் தான். அந்த ரெண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடமா வரும்.
ம் ரெண்டுக்கு ஒன்பது பத்து. ம்
ரெண்டுக்கு ஒன்பது பத்து. அந்த பத்து யாருன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன். சூரியன் சிம்ம வீடு சார். நீங்க திருவலாங்காடு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரிலே சிவன் கோயில் இருக்கு. பயங்கரமான சூப்பரான கோவில். அம்பாளுக்கும் சிவனுக்கும் அங்கதான் வந்து போட்டியில யார் பெரியவர்கள் என்று ஒரு காம்படிஷன் வரும். அந்த இடத்துல இந்த விருச்சக ராசி போயிட்டு வழிபட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா வாழ்க்கையிலே உங்களுக்கு போட்டி தானே, போட்டி போட்டி, நீயா நானா நீயா நானா நீயா நானா தான் போட்டியில ஓடும்.
ம்
அந்த போட்டி அங்க போட்டி, அவங்களுக்கும் போட்டி, சிவனுக்கும் அம்பாளுக்கும் போட்டி. அங்க அங்க அம்பாள் என்ன பண்றான்னா தன்னுடைய நடனத்துல காலை தூக்கிடுற சிவனுக்கு மேல ஒரு காலை தூக்கி நிற்பா அந்த தாய்.
ம்
அந்த இடத்துல உங்களுடைய நேரத்தை செலவு செய்து இறைவனை வழிபட்டார் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம்
நிச்சயமா சார், நிச்சயமா. நம்ம வழிபாடும் சொல்லிட்டோம், இவங்களுக்கான பரிகாரமும் சொல்லிட்டோம். நம்ம உறவுகளை அதை பார்த்து பயனடைஞ்சுக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
ஏற்படும்.